ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர் அருகே மாத்தூர் நில குடியேற்ற கூட்டுறவு சங்கம் சார்பாக பட்டியலின மக்களுக்கு வழங்குவதற்காக முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இருநூற்று ஐம்பது ஏக்கர் நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் அதற்கு பின்பு அவர்களுக்கு நிலம் வழங்கப்படவில்லை. பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டும் முப்பது ஆண்டுகளாக நிலங்களை பெற முடியாமல் தலித் மக்கள் தவித்து வருகின்றனர். இதனிடையே கிராம மக்களின் புகாரை அடுத்து நில நிர்வாக ஆணையர் உடனடி நடவடிக்கை மேற்கொண்டு நிலத்தை வழங்க இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக உத்தரவு பிறப்பித்தார். அதற்குப் பிறகும் இன்று வரை நிலங்கள் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. எனவே ஏற்கனவே அறிவித்தபடி இருநூற்று ஐம்பது ஏக்கர் நிலங்களை வழங்க வலியுறுத்தி தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட பட்டியலின மக்கள் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பட்டினி போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்து ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்தனர். அவர்களிடம் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் உரிய நடவடிக்கை மேற்கொள்வதாக அவர்கள் தெரிவித்ததையடுத்து போராட்டத்தை தொடங்காமல் மனு அளித்துவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர்.